ஊருக்குள்ள பெரிய ரவுடி யாருன்னு கேட்டா நம்ம அண்ணன் தான் சொல்றாங்க. அவனுக்கு ஒரு பெரிய வீக் பாயிண்ட் இருக்கு, ஜோசியம். அதுக்கு மேல அளவு கடந்த நம்பிக்கை. அவன் தினம் ஜாதகம், ராசி பலன், சந்திராஷ்டமம் இவ்வளவு பார்ப்பான். இன்னைக்கு அவனோட ஜோதிடர் சொல்லிட்டாரு, சந்திராஷ்டமம் அண்ணா எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாது, வீட்லயே இருந்து போ. அதான் நம்ம அண்ணன் வீட்டுல பீல் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கான். அப்போ அவனோட தங்கச்சி ஓவரா அழகான பொண்ணு, அண்ணனுக்கு தெரியாம கல்யாணம் பண்ண திட்டமிட்டாங்க. பாவம் நம்ம ரவுடி அண்ணன் டிவில மலர்களைப் போல தங்கை உறங்குகிறாள். பாட்டை கேட்டுட்டு மெலோடியாக உட்கார்ந்திருக்கான்.
மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள்.
தங்கச்சி ஒரு சின்ன பொய்ய சொல்றா, அண்ணா ஃப்ரெண்ட் கல்யாணத்துக்காக ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போறேன், நீங்க கையால சாப்பிட்டு தான் போனோம் போலே. அவனும் சந்தோஷமா சந்திராஷ்டமம் நினைச்சு வீட்லயே இருந்து போறான். அங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ஆபீசர் சொல்றாரு, இன்னும் இருபத்தி ஒரு வயசு ஆகிறதுக்கு ஏழு நாள் இருக்கு, ஒரு வாரம் கழிச்சு வாங்கப்பா. அது சரி. ஆனா சொந்தக்காரன் ஒருத்தன் இதை ஸ்பாட் பண்ணிடுறான். டைரக்டா நம்ம அண்ணனுக்கு போன் போடுறான், உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ண போறா. அதுக்கு நம்ம அண்ணன் சிரிச்சுக்கிட்டு சொல்றான், டேய் அவ கல்யாணம் பண்ண போலடா, கையெழுத்து போட தான் போயிருக்கேடா, அத்தைக்கு தெரிஞ்சு போச்சு. உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஆமாப்பா உன் தங்கச்சி கல்யாணம் தான் பண்ண போறா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அண்ணனுக்கு எப்பவுமே லேட்டா தான் புரியுது எல்லா விஷயமுமே. இந்த அளவுக்கு டியூப்லைட்டா இருப்பார் அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் ஓடுது. இந்த சொந்தக்காரனுக்கு இந்த டைம்ல டிரைவர் வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டான். அந்த வழியா வந்த மாப்பிள்ளை டிரைவர் வச்சு இவர் தான் நம்மளை கடத்தி வச்சிருக்கிற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. அந்த போட்டோவை அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறான். அதை பார்த்துட்டு நம்ம டிரைவர் சரியான மூளைக்காரன்டா அப்படின்னு பெருமை பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஷயமே தெரியுது, டிரைவர் அவங்கள கடத்தல, அவங்க தான் டிரைவரை கடத்திட்டாங்கன்னு. இப்போ ரெண்டு பேரும் பைக்ல கல்யாணம் பண்ண போறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணு பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே போறா. இதை பார்த்துட்டு இருந்த சொந்தக்காரன் இதுக்கு மேல நம்மளால ஒன்னும் பண்ண முடியாதுடான்னு சொல்றான். சொந்தக்காரன் சொல்றான், கல்யாணமே பண்ணிட்டாங்க, டேய் எனக்கு தங்கச்சி மேல கோவம் கிடையாதுடா, எனக்கு தங்கச்சி ரொம்ப பிடிக்கும், அதான் நான் அப்படி நடந்துகிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அண்ணன் வாழ வைப்பான் என்று அமை.
இதை கேட்ட தங்கச்சி ஓடி வந்து கட்டி பிடிக்கிறா அண்ணனை. ஹீரோ ஹீரோயினும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ற மாதிரி கதையை முடிக்கிறாங்க.